நானா அந்த தங்கச்சியிட மகனுக்கு சோமில்லேன்னு செல்லக்கொள்ள அந்த ஏ குரூப்பு எந்தியோ அந்த ரத்தம் உருவ தேவைப்பட்டு அந்த ரத்தம் தந்து ஹெல்ப் பண்ண பொடியும் வந்து தங்கச்சி அங்கே வீட்டுக்கு வந்தான். உங்களுக்கும் வரட்டாம் அந்த பொடியனோட கொஞ்சம் பேசுறதுக்கு. எனக்குன்னு சொன்னா வந்து படாது. இந்த அக்கௌண்ட்ஸ் செய்தவன் வந்து 2-3 நாளா வந்து இல்லை கடைக்கு. இனி அக்கௌண்ட்ஸ் வேலையெல்லாம் அப்படி அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண வாங்க. எனக்கு வந்து படாது. <laughs> நான் வரையலான்னு செல்லும் நீ எந்தக்கு கிண்டி சிரிப்புன்னு சிரிச்சுக்கும் போறா? ஏய், கிண்டி சிரிப்புன்னு சிரிச்சுக்கணும் போற வரையலான்னு சொன்னாங்க. கிண்டி சிரிப்புன்னு சிரிச்சதா? கிண்டி சிரிப்புன்னு சிரிச்ச நீங்க சொன்ன வேர்டுக்கு. வேர்டுக்கா? அது என்ன வேர்ட்? என்ன வேர்ட்? அந்த பொடியனை ரத்தம் தந்து அந்த ஹெல்ப் பண்ண பொடியனை கொஞ்சம் பேத்து பேசுறதுக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொன்னாக்க உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் வேலை. அப்போ உம்மோட அந்த டைம் கால் பண்ணி பேசினான்னு கேட்டாக்க டெலிவரி வந்து அதில் பேச கிடக்கலைன்னு சொன்னேன். அப்போ அந்த பொடியன் வீட்டுக்கு நான் ரெண்டு பேரும் பேத்துட்டு வரோம்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் சொன்ன கடையில் கஸ்டமர் வந்து கொள்ள வாக்கலைன்னு சொல்லி எந்த நேரம் சொன்னாலும் வென்சாரி ஒன்று நீங்கள் செல்றி சொந்த வாழ்க்கையை வாழ்க்கை இல்லை. நீங்கள் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்லி சொல்லி நிற்கிய. அடே மடையன், அடே முட்டாள், அதெல்லாம் செஞ்சு ஒழுங்கா ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை செஞ்சு சல்லி சம்பாதிக்க சுட்டிட்டாண்டா தின்ன கிடைக்கிய. பானத்தால புழு எல்லாம் சல்லி மரத்தால பிக்கி எல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிக்கணும். எங்களுக்கு வெளியால தாசர் இந்தாங்கோன்னு சொல்லி சாப்பாடு கொண்டாந்தாரா இல்லை? 24 மணித்தேரும் வருஷத்துல 365 நாளும் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களோட சொந்த வாழ்க்கையை வாழ இல்லாம அப்படி செஞ்சா தான் உங்களுக்கு தின்ன கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லி மைண்ட் செட்லையும் நாங்கள் ஆயிக்கோங்க நீங்க. சரியா? அதனால சொல்லி இப்போ 2 வருஷமா நாங்கள் லாக்டவுன் ஆகி கொரோனால வீட்டுள்ளுக்கு நின்று தானே. அந்த டைம் 3 நேரமும் தின்ன குடிக்கலையா? அப்போ செக்குக்கு சல்லி போடல, பிஸ்னஸ் நடக்கல, கடைக்கு கஸ்டமர் மாதிரி வரல, நீங்கள் அக்கௌண்ட்ஸ் வேலை பார்க்கல. அதுவும் 3 நேரமும் நீங்கள் தின்ன குடிச்சதானே. உங்களோட சொந்த தேவையில் விட்டுட்டு 24 மணி நேரம் 365 நாளும் இந்த பிஸ்னஸ் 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 பிஸ்னஸை செஞ்சு தான் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லி மைண்ட் செட்லையும் நாங்களாகும். சரியா? ஜாப் கிடைச்சாலும் உங்களுக்கு கலந்த சாப்பாடு கிடைக்கும், ஜாப் செய்யாட்டியும் உங்களுக்கு கலந்த சாப்பாடு கிடைக்கும். அந்த மைண்ட் செட்டில் நிற்க பாருங்க. அதுக்காக வேண்டி உங்களுக்கு பிஸ்னஸ் செய்ய வேணும்னு நான் சொல்லல. 24 மணி நேரம் 365 நாளும் ஃபுல் டைம் அப்படி செய்யறதை கொஞ்சம் குறைச்சி கொண்டு உங்களோட சொந்த வாழ்க்கையில சொந்த தேவையில செஞ்சு கொண்டு இந்த பிஸ்னஸே செய்யுங்க. It's okay. இந்த கொஞ்சம் நாள் தான், இன்னும் கொஞ்சம் நாள் தான் முன்னுக்கு இப்போ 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 இப்படி நின்றதுக்கு முன்னுக்கெல்லாம் லைன் ஆகி கிளியர் ஆகி எல்லாம் எல்லாம் கம்ப்ளீட் ஆகும் முன்னுக்கு. அந்த டைமுக்கு நீ சென்ற வாழ்க்கையை அப்படி வாழும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் ஒன்று பண்ணிட்டு கொஞ்சம் நில்ல. இப்போ முன்னுக்கு அந்த மாதிரி லைன் ஒன்று வார எங்களுக்கு அந்த டைமுக்கு எல்லாம் ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகி எல்லாம் கிளியர் பண்ணா வரும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை ஒன்று வாழும். நீ சொன்ன மாதிரி லைன் ஆகி கிளியர் ஆகி எப்போ நீங்கள் 22 வயசுலேருந்தே இந்த ஃபீல்டில் நிற்கிய. இப்போ 44 வயசு.
22 வருஷமா இன்னும் உங்களுக்கு அந்த லைன் ஆகி கிளியர் ஆகலையா? எப்ப உங்களுக்கு 80 வருஷம் மட்டும் ஆகினா பரவா இதெல்லாம் கிளியர் ஆகுது. இல்லாட்டி நீங்க இந்த உலகத்தை விட்டு அப்படி கபருக்கு போனா பரவா இதெல்லாம் கிளியர் ஆகுது. எந்த விளப்பம் இதுல? நீங்க நினைச்சது நடக்கும்னு சொல்லி கன்ஃபார்மா அப்படி செல்ல வானம். அது எப்படி செல்லுன்னு கேட்டா, இந்த ஸ்ரீலங்கா ஃபுல்லாவே இப்ப கொஞ்ச நாளைக்கு முந்தி வருஷம் 2 வருஷத்துக்கு மட்டும் முந்தி ஸ்ரீலங்கா ஃபுல்லாவே 69 லட்சம் நினைச்ச கோட்டாபே ஜனாதிபதி ஆக்கணும்னு சொல்லி ஃபுல் ட்ரை பண்ணி கேம்பெயின் கொடுத்து இனவாதத்தை கிளப்பி செய்யணுமான அட்டகாசம் எல்லாம் செஞ்சு கோட்டாவை ஜனாதிபதி ஆக்கின. ஆனா அதுக்கு எந்த நடந்தது? முழு ஸ்ரீலங்காவுமே வானம்னு சொல்லி ஒதுக்கின ரணில ஜனாதிபதி ஆக்கின. 69 லட்சம் பேர் நினைச்சது நடந்த ஆபத்துல. நினைச்சதுதான் நடக்குன்னு நடந்தா? இப்ப ரணிலுக்கு ஏசி ஏசி பின்னால ஹொரா பேங்க் ஹொரா அரு ஹொரா மே ஹொரான்னு சொல்லி சொல்லி பார்லிமெண்ட்ல ஏசி ஏசி நின்றவங்க எல்லாம் இப்ப ரணில பின்னால முட்டியை பிடிச்சுக்கொண்டு ஓடுவாங்க. அதை ஓடு ரணில் நீங்களோடு போல நீங்களோடு ஓடுங்க. அதுதான் நாங்க நினைக்கிறது நடக்கு இல்லடா, நாங்க நினைக்கிறது அப்படி 100% நடக்கு இல்ல, விளங்கினா? சரிடா, இப்ப நாங்க எந்த செஞ்சாலும் நான் இவ்வளோ மாச்சல் பட்டு இந்த என் வாழ்க்கையை ஃபுல்லாகவே இந்த இதுக்கு செலவழிச்சு என் சொந்த வாழ்க்கையை வாழாம இதெல்லாம் நிற்கிற வேறு யாருக்காக வேண்டி? புள்ளைகளுக்காக வேண்டியடா. எங்கட வாழ்க்கை எப்படி போனாலும் இன்னும் இதுக்கே கழிஞ்சு போனாலும் எங்களால இன்னும் எங்கட புள்ளைகள் நல்லா நிற்கே, அதை நினைச்சு நாங்க சந்தோஷப்படுவோம். அவன் ரிலாக்ஸா நிப்பானே, நாங்க ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு அவன் நாங்க எல்லாம் செஞ்சு கிளியர் பண்ணி கொடுத்தா அவன் ரிலாக்ஸா நிப்பான். நீ வாப்பாம் அப்படியே புள்ளைகள் நல்லா ஆயிக்கோணும், எதிர்காலம் அவங்களோட நல்லா ஆயிக்கோணும்னு சொல்லி 24 மணி நேரம் 365 நாளும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு சொந்த வேலையும் செய்யாமல் பொஞ்சாய் புள்ள குட்டிகளை பார்க்காம ஒன்றுமே செய்யாமல் புள்ளைகள் நல்லா ஆயிக்கோணும்னு சொல்லி ஃபுல் ட்ரை பண்ணி பிஸ்னஸை செஞ்சு அந்த பிஸ்னஸை தானே இப்போ உனக்கு பாரம் தந்த. இப்போ நீ நல்லா நிக்கியா? நல்லா நிக்கிய தான், பேருக்கு நல்லா நிக்கிய தான், வசதியோட நிக்கிய தான். ஆனாலும் நீயும் business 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 24 மணி நேரம் 365 நாளும் பிஸ்னஸ்ல ஈடுபாடு ஆயிக்கணும், புள்ளைகள் நல்லா ஆயிக்கணும்னு சொல்லி. ஒரு காலத்துக்கு இப்போ புள்ளைகள் பெருசாயினாலும் அந்த பிஸ்னஸை தானே புள்ளைகள் செய்ய போற. அப்போ அவங்ககிட்ட புள்ள நல்லா ஆயிக்கணும்னு சொல்லி அவங்களும் இதே மாதிரியே ஒரு வேலையும் சொந்தமாக செய்யாம இதுல ஈடுபாடு ஆகி நிற்பாங்க. விளங்கினா? மைண்டுக்கு எடுத்துக்கோங்க, மைண்டுக்கு எடுத்துக்கோங்க. <laughs> இப்போ இது செல்லுவதெல்லாம் நீங்க இந்த பிஸ்னஸ் செய்ய வானம், பிஸ்னஸ்ல ஈடுபாடு செய்ய வானம், முன்னேறத்துக்கு ட்ரை பண்ண வானம்னு செல்லுவது இல்லை. இந்த உலகம் அப்படித்தான். எவ்வளோ செஞ்சாலும் போதா போதா போதா, இன்னும் ட்ரை பண்ணுங்க, இன்னும் ட்ரை பண்ணுங்க, இன்னும் ட்ரை பண்ணுங்கன்னு எங்கட மைண்டுக்கு போட்டுக்கொண்டே இருக்கும். நியூ டெக்னாலஜியில் அப்படித்தான். செக் வந்தா அந்த செக்குக்கு சல்லி கொடுக்கக்குள்ள இங்கே சரி ஒரு இந்த சாமான் ஒரு வாரம் அதை எடுக்கக்குள்ள இங்கே இரு, அங்கே கொடுக்கணும், இங்கே கொடுக்கணும், அவங்க ப்ரெஷர் பண்ணு. அப்போ அப்படித்தான் வாழ்க்கைன்னு சொல்லுது. சாவ காட்டியுமே உங்களுக்கு அப்படி அதுட்டு பின்னாலே ஓடிக்கொண்டு போவேலும். அப்புறம் சோமில்லா பிடிச்சி ஒரு வருடம் வாங்கினா பிறகு தான் உங்களுக்கு ஒன்று விளங்கு சப்ஜெக்ட். அடே எந்தடா நான் இவ்வளோ நாளாக செஞ்சு கொண்டேன், என் சொந்த வாழ்க்கையை வாழாம நான் பைத்தியம் விளையாடியடா இந்திக்கேன்னு சொல்லி அப்படி நினைக்கும். விளங்கினா? இப்போ நீ கடைசியா எந்த செல்ல வாரன்னு செல்லு, எந்த செல்ல வார, எந்த செல்ல வாரன்னு கேட்டால் பிஸ்னஸையும் செஞ்சு கொண்டு இப்போ இந்த மாதிரி சொந்தக்காரர்களை பார்த்துக்கொண்டு புள்ள குட்டிகளோட அப்படி அங்கங்க அப்படி அதுகளையும் பார்த்துக்கொண்டு இன்மைக்கும் மறுமைக்கும் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி செஞ்சு கொண்டு போங்கன்னு தான் நான் செல்லுவேன்.
These nuts, these nuts, these nuts,.